அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போலி வாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். எளிய தோற்றம் எங்களின் சித்தர் தத்துவ கடல் நித்யானந்தம். பிரம்மஸ்ரீ அவர் பேச்சை கேட்க பெரும் பாக்கியம் ஆனந்தம். ஆனந்தம் அது.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மசூத்திர குழுவின் சார்பாகவும் ஐயாவின் சார்பாகவும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பௌர்ணமி வந்து மாதத்தில் ரெண்டு நாள் உபதேசம் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அப்படியெல்லாம் இல்லை, ஒரே ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான். எதிர்க்க வந்து நம்ம பில்டிங் கட்டிக்கிறதுனால ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான். அதனால் உபதேசம் வாங்கணுன்ற ஆண் பெண் இருப்பாளருமே வந்து வெள்ளை உடையோடு தான் இங்கே வரணும். இங்கே வந்துட்டு பெண்களுக்கு வந்து உடை இல்லை, கலர் ட்ரெஸ்ஸில் வரோம்னு சொன்னால் உபதேசம் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஆகவே வந்து வர்றவங்க எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்துருங்க, வெள்ளை துணியோடு வந்துருங்க. ஒரே நாள் கொடுக்குறோன்றதுனால காலையில் ஆறு அஞ்சரை ஆறு மணிக்கே வந்து எல்லாரும் வந்துடலாம். அப்படி இங்கே வந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்துட்டு உபதேசம் வாங்கிக்கிட்டு உடனே புறப்பட்டுடலாம். அதனால் இங்கே யாரும் வந்து பெண்கள் ஆண்கள் யாருமே இரவில் தங்கறதுக்கு அனுமதி கிடையாது. குறிப்பாக பெண்கள் காலையில் வந்தால் உபதேசம் வாங்கினா முடிஞ்ச உடனே கிளம்பிடணும். அதனால் இங்கே யாரையும் தங்க வைக்கிற மாதிரி எந்த வசதியும் இங்கே ஏற்படுத்தப்பட மாட்டாது. ஆகவே வந்து வர்றவங்க காலையில் எவ்வளோ சீக்கிரம் வேணாலும் வாங்க. உபதேசம் வாங்கணுன்றவங்க பெரும்பாலும் ஒரு எட்டு மணிக்குள்ளே இங்கே வந்துடுற மாதிரி முடிவு பண்ணிட்டு வந்துடணும். அதே மாதிரி உபதேசம் வாங்கின உடனே டிஃபன் சாப்பிட்டு இல்லை மதியம் சாப்பாடு சாப்பிட்டு கூட நீங்கள் புரட்டணும், இங்கே தங்கக்கூடாது. இந்த விஷயத்த முழுமையாக மனசில் வச்சுக்கிட்டு வாங்க. அதனால் இங்கே வந்துட்டு அப்புறம் நான் ரொம்ப தூரம் போனால் எனக்கு டிக்கெட் இல்லைன்றதெல்லாம் சொல்லக்கூடாது. இங்கே தங்கறதுக்கு அலௌடு இல்லை. ஏன்னா நாங்களே இங்கே யாரும் இருக்க மாட்டோம். உபதேசம் ஒரு நாள்ன்றதுனால உபதேசம் முடித்த உடனே லாக் பண்ணிட்டு கிளம்பிடுவோம். எவ்ரி பௌர்ணமி மட்டும்தான் ஆசிரமம் திறந்துருக்கும். அதனால் யாரும் இங்கே தங்கறதுக்கு அலௌடு இல்லை. இருக்கிறவங்க வந்தாங்கன்னா உபதேசம் வாங்கினா புறப்பட்டுறணும். காலையில் வந்தால் சாயங்காலம் போயிடணும். இதுதான் சட்டத்திட்டங்களில் நம்ம ஆசிரமத்தில் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். தெரிஞ்சுக்கங்க. இனிமேல் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்துடுங்க. எவ்வளோ வேகமாக வீட்டுக்கு போக முடியுமோ போயிடலாம். ஆத்மா வணக்கம். நன்றி.
சொல்லுப்பா.
சாமி, இப்போ பல லட்சங்கள் போட்டு வீடு கட்டுறாங்க. கோவிலாண்டுன்னு மாடு கோமாதா எட்டுன்னு வராங்க. அது ஏற்றுக்க வேண்டிய விஷயம்தான். அது சில பரிகாரம் எடுத்துன்னு வராங்க. அது அரிசி பருப்பு அது அந்த தானியம் தேவசெல்லாம் கோவிலாண்டு எடுத்துன்னு வராங்க வீட்டுக்கு உள்ளே போகும்போது. அதுக்கு முன்னாடி ஒரு பொம்மையை கட்டி கொளுத்துறாங்களே சாமி, அது என்ன அவ்வளோ பெரிய செய்ய வேண்டிய விஷயமா அது?
ஆமாம், ஏன்னா நீ போனீன்னா ரோட்டில் சும்மா போகிறதில்ல. கண் திருஷ்டி போனதுக்காக அந்த பொம்மையை கொளுத்துறான். நீ சொன்னது அந்த பொம்மையோட எரிஞ்சு போட்டோன்னு கொளுத்துறான். சொல்லு.
அது ஒரு பூசணிக்காய் உடைக்கிறாங்க, அது ஒரு அது எல்லாமே அதில் சேர்ந்தது தான். போ ஒரு பூசணிக்காய் உடச்சி அந்த ரோடெல்லாம் வழி அது போகிற எத்தனையோ பேர் அதனால பாதிப்பு வருது.
ஆ இந்த
அதையும் ஒன்று ஒட்டி விட்றாங்க அங்கே.
ஆமாம், ஒற்றை ஓரமாக போடணும். ஏன்னா எல்லா திருஷ்டியும் எடுக்கிற சக்தி பூசணிக்காக தாங்குது. எல்லா திருஷ்டியும் எடுக்கிற சக்தி எலுமிச்சம்பழத்துக்கு தாங்குது. எல்லா திருஷ்டியும் எடுக்கிற சக்தி சூறக்காய்க்கு தான் இருக்குது. ஆனால் ஒரு சொரக்காய் எடுத்துன்னு வந்து உடைக்கிறான்னா இதை மட்டும் ஏன் உடைக்கிறான்?
இல்லை தெரியலையே.
தெரியாது எதானா கேட்டுன்னுக்கிறீங்க. இதெல்லாம் மனுஷனுடைய கண் பார்வை இருக்குது. போனீங்கன்னா ஒரு முருங்கை மரத்தில் செருப்பாக கட்டி வச்சிருப்பான் தெரியுமா? சில வீட்டுங்களில் ஆ எதுக்கு எதுக்கு கட்டி வச்சுக்கிறான்?
அது தான் இருக்குது, அது தான் கட்டி வச்சிருக்காங்க, கட்டியிருக்காங்க. அதுதான் முருங்கீரை உடைக்கிறச்சா செருப்பு அடிக்கிறன்ற கணக்கு.
இதில் கை வச்சுன்னா நான் செருப்பாலேயே அடிப்பேன் சொல்கிறதுக்கு பதிலாக கட்டி வச்சுக்கிறான். தென்னை மரத்தில் தொடப்பு கட்டெல்லாம் கட்டி வச்சிருப்பான். இல்லை யார் நீனா தொடப்பு தலையே அடிப்பண்றதுக்கு. அது மாதிரி என் வீட்டை பார்த்து கண்ணு பட்டதுன்னா அந்த காயாலேயே உன்னை அடிப்பண்றதுக்கு உடச்சின்னுக்கிறான். அதனால உனக்கு எதுக்கு எத்தனை வீடு கட்டிக்கிற?
நான் எங்கள் வீடு கட்டி வீடு கட்டிக்கிற இடத்துல அந்த கூட்டிங்கெல்லாம்.
கட்டாத கட்டின ஒன்று பார்த்து என் ஓமல் பட்டுன்னுக்கிற. அப்போ எவ்வளோ திருஷ்டி வைப்ப பாரு நீ. நீ சாதாரண ஆளே கிடையாது. ஊரில் இருக்கிற வீட்டுக்கெல்லாம் கண்ணு வைக்கிறது உனக்கு தான், நீ தான் போலுக்குது. அப்போ உனக்காக தான் உன் பொம்மை கொளுத்தின்னுக்கிறான் போலுக்கு ஓயாம. சொல்லு,
சரி சாமி, இந்த
நீ கட்டுறத பாருப்பா. ஊரில் அஞ்சு அடு கட்டுறான், பத்து அடு கட்டுறான், எது கட்டி போகிறான். நீ எப்போ நான் ப பல வீடியோவில் சொல்கிறேன், பக்கத்து வீட்டுக்காரன் பத்து அடுக்கு பில்டிங் கட்டி வச்சிருப்பான். இவன் ஓலை கொட்டா போட்டுன்னு மழை பெஞ்சா ஒழுகுவான். இவன் கொட்டாவை சரியாக கட்ட முடியாது. பக்கத்து வீட்டுக்காரனை பற்றியே சொல்லியிருப்பான். வரோம் அவர் என் சொந்தக்காரதாங்க, அவர் மூணு கப்பல் இருக்குதுங்க, நாலு ஏரோப்ளேன் இருக்குதுங்கன்னுவான். ஆனால் இவனை யோசிக்க மாட்டான். உன்னை யோசிக்க கற்றுக்குங்கப்பா, அதை தானே சொல்லிங்கிறேன். ஊரை பார்க்காதீங்க, உங்களை யோசிங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஊரை பார்த்தீங்கன்னா நீங்கள் அழிஞ்சு போடுவீங்கன்ட்டு கேட்கவே மாட்டேன்றீங்களே. எவ்வளோ சொன்னால் திருப்பி திருப்பி ஊரு கதையை தானே எடுத்துன்னு வரீங்க. எங்கேயாவது யாராவது கடவுள் கதையை பற்றி பேசுனீங்களா? கடவுளை எப்படி அடையிறதுனீங்களா? ஒருத்தரும் பேசலை. எல்லாம் அவங்கவுங்க ராமாயணம் தான். நான் சினிமா கதை தான் எழுத போகிறேன் இனிமேல். இந்த ஆசிரமத்தை விட்டுட்டு ஸ்டுடியோ வாய்க்கலான்னுக்கிறேன். சொல்லுங்க.
இந்த அரச மரம் வேப்ப மரம் இருக்குது சாமி, ரெண்டு. அந்த அரச மரம் வேப்ப மரத்துலேயும்
நீ உன் பொண்டாட்டியும் சேர்ந்து நிற்கிற மாதிரி அது.
அது அதில் வந்து அந்த ரெண்டும் மரத்தை வச்சு அந்த மாங்கல்யம் பூஜைன்னு ஒன்று பண்ணுறாங்க. அது ரெண்டும் ம மஞ்ச ஒரு குறிப்பிட்ட
அதான்பா, நீ உன் பொண்டாட்டியும் சேர்ந்துக்கிற மாதிரி அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து இருக்குது. அதை சுத்தினா பொண்டாட்டி செத்து போனவனுக்கெல்லாம் திருப்பி கல்யாணம் நடக்கும். அதை சுத்தினா புருஷன் செத்து போனவங்க திருப்பி புருஷன் கடிப்பான்னு சுற்றின்னுக்குறாங்க.
அதில் ஊஞ்சல் கட்டுறாங்க, அந்த தொட்டில் கட்டுறாங்க.
ஆமாம், புருஷன் பொண்டாட்டி சேர்ந்தா ஒரு குழந்தை பிறக்கும் இல்லையா? அதனால் அங்கே ரெண்டும் சேர்ந்துக்குது, அதில் கட்டி வச்சா ரெண்டு குழந்தை பிறக்கும்ன்ட்டு கோசம் கட்டுறான். அட பாயுங்க.
அப்போ அதெல்லாம் அதெல்லாம் வந்து ஏற்றுக்க வேண்டியது இல்லை.
ஆ,
இப்போ அது வந்து மூட நம்பிக்கை தான்.
உன் நம்பிக்கை எதுவோ அதை செய். நீ இன்னொருத்த நம்பிக்கையை நீ தடுக்காத. அவன் நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி அவன் நடந்துக்கிறான். உன் நம்பிக்கை எதுவோ அதை செய்துட்டு போ. இன்னொருத்த நம்பிக்கை நீ ஏன் போற? ஊர் விஷயத்துக்கு நீ போவாத, உன் விஷயத்தை பாரு. நீ நல்லா இருக்கணும்னா.
சரி சாமி, நம்ம ஒரு
ஊர் விஷயத்துக்கு போனால் நீ அஞ்சு போடுவ, ஊரை யோசித்து.
இப்போ நம்ம விவசாய நிலத்துக்கு போகிறோம் சாமி.
ஆ
அங்கே நான் சில உயிரினங்கள்லாம் போகுது. அது அதுக்கு முன்னே நம்ம போகும்போது இந்த பாடத்தை பாதத்துக்கு வராத முன்னே நம்ம அதை அடிக்கக்கூடிய குணம் அந்த இது ஓட்டி அடிச்சு இருந்தோம்.
கொள்ளு. ஆ
இப்போ போகும்போது நம்ம அடிக்கக்கூடிய வரல, நம்ம ஓட்டி விட்டாலும் போல தண்ணி கூட மேலே துடைக்கிறோம் போகல, அப்படியே நிற்கிது.
ஆ சரி.
அது நமக்குள்ளே என்ன பண்ண, இதுக்கப்புறம் அடிக்கக்கூடிய பாதையில் நான் இல்லை, கொஞ்சம் போனால் நான் தான் ஒதுங்கி போகிறோம், அது போக மாட்டேங்குது.
சரி,
அது நம்ம என்ன ஏற்கனவே அடிச்சதுன்ற ஒரு இதனால் பண்ணிடுற தப்புல.
அது குணம் அப்படி, உன் குணம் இப்படி. அதுக்கு தான் ஒரு கதை இருக்குது தெரியுமா? ஒரு சாமியார் போய் ஆற்றுல குளிக்க போனார், பத்து சீடனுங்களை இட்டுக்குன்னு. சாமியார் ஆற்றுல இறங்கிட்டார், சீடனுங்க மேலே நிற்கிறானுங்க. அந்த ஆற்று தண்ணியில் ஒரு தேள் ஒன்று அடிச்சுன்னு வருது. சரி, சாமியார் குளிக்கிறதுக்கு முன்னே அந்த தேலை காப்பாற்றிட்டு குளிக்கலான்னுட்டு அந்த தேலை அள்ளுறாரு. அள்ளினா அந்த தேலை அவர் கொட்டுது. கொட்டின உடனே அவர் திருப்பி தண்ணியில் போட்டுறாரு. திருப்பி அள்ளுறாரு, திருப்பி கொட்டுது, திருப்பி போட்டுறாரு. மேலே இருக்கிற சீடங்க என்ன முட்டாள் குருவாக்குறான் இவன், அதுதான் தேள் கொட்டுது அச்சும் போயும்போது இதை ஏன் தூக்கி தூக்கி விட்டுக்கின்னு இருந்தாலும் கொட்டு வாங்கின்னுக்கிறான் அப்படின்ட்டு. அப்புறமா அதை எப்படியோ காப்பாற்றி மேலே கரையில் விட்டுறாரு. விட்டுட்டு கரையேற சீடன் கேட்குறாங்க, ஏன் குருவே இவ்வளோ முட்டாளாக இருக்கிற நீ? அது தேள் அதனுடைய குணத்தை அது காட்டுது, நீ ஏன் அதை போய் தூக்கினுக்கிற, அது அச்சுமோன்னு அச்சும் போட்டுமன்னாரு. அது குரு சொல்கிறாரு, அதனுடைய குணத்தை அது காட்டுது, நான் குருன்ற குணத்தை நான் காட்டினேன்டான்றாரு. அது மாதிரி நீ ஒரு ஆன்மீகவாதின்னு நீ அதை விட்டுட்டு போய்கினே இரு.
அதாவது விட்ட போட்ட போல அது போக மாட்டேங்குது.
ஆ போட்
அப்போ தண்ணி தொளிச்சு மேலே தண்ணி கூட வாரி ஊற்றுறோம்.
அப்புறமா போயிட்டு நீ போன பொண்ணு போயிட்டுருக்கோம், நீ வரும்போது பார்த்தா உன்னை பொலி போடலான்னு பார்த்துருக்கோம், நீ அதை விட்டுட்டு போயிட்ட உடனே அது போயிட்டுருக்கோம்.
அதுக்கப்புறம் இல்லை. சரி சரி, மாற்றணும் முடிச்சு.
ஆ ரொம்ப சந்தோஷம்பா. கூட்டம் ஜாஸ்தியாகும் போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றுது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா செதறி போயிருக்கோம். இப்படிலாம் செதறக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிர அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க.
ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா விட்டுடுங்க. இது குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னு கடன் கடன் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால் உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்தை உதவி செய்யணும்னா இன்றைக்கி நம்ம செய்கிற உதவி நாளைக்கு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால் அந்த மாதிரியான உதவிகள் செய்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ளே உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழ வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து திறக்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி கிட்ட ஆகுது. அது ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றதுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போலி வாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனி.